Tube Tamil வணக்கம். பிரான்சினுடைய கடும்போக்கு அரசியல்வாதி மரீனா லீ பென் குற்றவாளியாக காணப்பட்டார். ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த காலத்தில் வழங்கப்பட்ட பணத்தையும் உதவிகளையும் தப்பான முறையில் பயன்படுத்தியதில் இவர் குற்றவாளியாக காணப்பட்டார். பூட்டிய அறைக்குள் நடைபெற்ற விசாரணையில் இவர் குற்றவாளியாக காணப்பட்டிருக்கின்றார். இவரோடு மேலும் எட்டு பேர் குற்றவாளிகளாக காணப்பட்டிருக்கின்றார்கள். இத்தகைய தவறுகளை மேலும் இருபத்தி நான்கு பேர் செய்திருப்பதாக கூறப்படுகின்றது. இதற்கான தண்டனை என்ன இன்னமும் வெளியாகவில்லை. இன்று தண்டனை வழங்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. சரியான தண்டனை வழங்கப்படுமாக இருந்தால் மரீனா லீ பென் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற அதிபர் தேர்தலில் போட்டியிட முடியாத சூழ்நிலை வரும். பிரான்சினுடைய கடும்போக்கு வலதுசாரியாகவும் பிரான்சினுடைய கடும்போக்கு வலதுசாரிகளினுடைய இளவரசி போலவும் பிரான்சில் மட்டுமல்ல ஐரோப்பா முழுவதற்குமே ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு எதிரான ஒரு முகமாக இவர் காட்சியளித்து வந்தார். இவருக்கே வாக்களியுங்கள் என்று முன்னர் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவிலிருந்து பிரச்சாரம் பண்ணியதும் பழைய கதைகளாகும். இப்பொழுது இவர் ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்றத்திலிருந்து பெற்ற பணத்தை தன்னுடைய கட்சி உறுப்பினர்களினுடைய கட்சி பணிகளை ஆற்றுவதற்கு பயன்படுத்தினார் என்றும் அந்த பணத்தை ஐரோப்பிய ஒன்றிய தேவைகளுக்காக பயன்படுத்தவில்லை என்பதும் குற்றச்சாட்டு என்று முதல் கட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இப்படியான தவறை இவர் இழைத்தாரா இல்லையா என்பதை நீண்ட காலமாக துப்பறிந்து இதை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். இவர் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிலேயே ஐரோப்பிய பாராளுமன்றத்திலும் இடம் பிடித்திருந்தவர் என்பதும் அதற்கு எதிரான கோஷங்களை வைத்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பொதுவாக டென்மார்க்கிலும் இப்படி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பெற்ற உதவியை தங்களுடைய கட்சிக்கு பயன்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டது தெரிந்ததே. பெரும்பாலும் இவ்வாறு ஐரோப்பிய ஒன்றியத்தில் நம்பிக்கை இல்லாதவர்களே ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பணத்தை துஷ்பிரயோகம் செய்கின்றார்கள் என்ற கேள்விக்கு இது ஓர் உதாரணமாக இருக்கின்றது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இவர் தேர்தலில் போட்டியிடாவிட்டால் இவருக்கு அடுத்தபடியாக இருக்கின்ற இருபத்தி ஒன்பது வயது இளைஞர் நாடறிந்த ஒருவர் அல்ல, இவரை போல வலதுசாரிகளை ஒன்று திரட்டக்கூடியவரும் அல்ல. இதனால் பிரான்சினுடைய வலதுசாரிகளினுடைய அரசியலும் ஐரோப்பிய அரசியலும் ஐரோப்பிய ஒன்றிய அரசியலும் ஒரு பெரும் தாக்கத்தை சந்திக்கும் என்று கருதப்படுகின்றது. இவர் ஏற்கனவே மூன்று தடவைகள் தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்தவராகும். நான்காவது தடவை கருத்து கணிப்புகளின் அடிப்படையில் இவருக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. இதுவே தனது கடைசி தேர்தல் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அந்த கடைசி தேர்தலை சந்திக்க முடியுமா முடியாதா என்பதை தீர்மானிக்கின்ற கடைசி கணத்தில் அவர் வந்து நிற்கின்றார். இப்போது இருக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய அரசியல் தடகள நிலையில் அமெரிக்காவிற்கு எதிராக ஐரோப்பா அணி திரண்டு கொண்டிருக்கின்ற வேளையில் அமெரிக்காவிற்கு ஆதரவான ஒருவருக்கு வாய்ப்பான ஓர் அரசியல் இருக்கின்றதா என்பது ஒரு கேள்விக்குறி. ஆனால் இந்த வழக்கான மரீனா லீ பென்னுக்கு எதிராக ஓர் அரசியல் திட்டமிட்ட நாடகமா என்கின்ற விமர்சனங்களும் எழுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் நீதிமன்றே இந்த முடிவை எடுத்திருக்கின்றது. எப்படி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக நீதிமன்றங்கள் ஒன்று திரண்டு பல தீர்ப்புகளை வழங்கினவோ அது போன்ற ஒரு நெருக்கடியான நிலை இவருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை போல இவர் வழக்குகளில் இருந்து தப்பி பிழைத்து அடுத்த கட்டத்திற்கு செல்வாரா இல்லையா என்பதை தீர்மானிக்கின்ற கடைசி நொடிகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. பிரான்சிய அரசியலிலும் ஐரோப்பிய அரசியலிலும் இந்த தீர்ப்பானது இந்த மதிய வேளையில் பெரும் நிலநடுக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. பிரான்சினுடைய அரசியலை தொடர்ந்து ஆஸ்திரேலிய அரசியல் இப்பொழுது கடை விரித்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக கனடாவில் ஒரு புதிய ஆட்சி வருவதற்கான சூழ்நிலையும் அதுபோல ஆஸ்திரேலியாவில் ஓர் ஆட்சி வருவதற்கான புதிய சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய அனுசரணையை பெற்ற ஆஸ்திரேலியா, கனடா என்கின்ற இரண்டு ஆங்கில மொழி பேசுகின்ற நாடுகளினுடைய தேர்தல் அடுத்து வரும் உலக அரசியலில் முக்கிய இடம் பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எதிர்வரும் மே மாதம் மூன்றாம் திகதி ஆஸ்திரேலியாவில் பொது தேர்தல் நடைபெற இருக்கின்றது. ஆளும் லேபர் கட்சிக்கும் எதிரணிக்கும் இடையே கருத்து கணிப்பில் ஐம்பதுக்கு ஐம்பது அல்லது ஐம்பத்தி ஒன்றிற்கு நாற்பத்தி ஒன்பது என்கின்ற அடிப்படையில் ஆளும் கட்சியும் எதிரணி கூட்டணியும் மரண ஓட்டம் ஒன்றை ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். மக்களினுடைய மனங்களை கவரக்கூடிய எத்தகைய கருத்துக்களை இவர்கள் முன்வைக்கப் போகின்றார்கள் என்பது வெற்றியை தீர்மானிக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அடித்திருக்கின்ற பல்டி சாதாரணமானது அல்ல. ஆஸ்திரேலியாவையும் தான் கண்ணால் பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்று அவர் கூறியிருந்தார். எனவே அவருடைய வரி ஆஸ்திரேலியாவை நோக்கியும் வர இருக்கின்ற நிலையில் டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிரான ஓர் அரசியலை ஆஸ்திரேலியா எடுக்கப் போகின்றதா என்றால் அப்படியான ஒரு சூழ்நிலை ஆஸ்திரேலியாவில் இல்லை. ஆஸ்திரேலியாவினுடைய ஆளும் கட்சி தேர்தலினுடைய வியூகத்தை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை ஒரு மூலையில் தூக்கி வைத்து தன்னுடைய உள்நாட்டு பிரச்சனையை அடிப்படையாக வைத்து முன்னெடுத்திருக்கின்றது. கனடாவில் தேர்தல் அமெரிக்க அதிபருக்கு நேரடி எதிராக எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி ஏப்ரல் நடைபெற இருக்கின்றது. அமெரிக்க அதிபரை கனேடிய மக்கள் ஆதரிக்கின்றார்களா இல்லையா என்பதை முடிவு செய்யும் ஒரு தேர்தலாக அது இருக்கின்றது. ஆஸ்திரேலியாவில் மூன்றாம் தேதி மே மாதம் தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இந்த இரண்டு தேர்தல்களும் இப்போது அமெரிக்காவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற புதிய திசை திரும்பிய அரசியலுக்கு ஆதரவா எதிரா என்பதை தீர்மானிக்கின்ற தருணங்களாகும். டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி சுமை கனடாவின் பொருளாதார வயிற்றில் ஓங்கி குத்தி அதை வாந்தி எடுக்க வைத்திருக்கின்றது. ஐம்பத்தி ஓராவது அமெரிக்க மாநிலம்தான் கனடா என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருப்பது கனடாவிற்கு விழுந்திருக்கின்ற மிக பெரும் சாட்டை அடியாக இருக்கின்றது. இந்த மிரட்டலில் இருந்து கனடாவை காப்பாற்றும் ஒரு வீரர் யார், அவருக்கே வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும் என்று கருதப்படுகின்றது. ஆஸ்திரேலியாவை எடுத்துக்கொண்டால் அமெரிக்காவும் ஆஸ்திரேலியாவும் சீனாவிற்கு எதிராக பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்றை எழுதியிருக்கின்றன. தென்சீன கடல் வளங்களை சீனா சூறையாட முற்படுகின்றது. அதற்கு எதிரான அணியாக இது உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் கோபமடைந்த சீனா ஆஸ்திரேலியாவினுடைய வைன் இறக்குமதியை முற்றாக நிறுத்தி இருப்பதும் கவனிக்கத்தக்கது. இதனால் ஆஸ்திரேலியா இப்பொழுது அமெரிக்காவிற்கும் எதிராக மாறுமாக இருந்தால் சீனாவையும் இழந்து அமெரிக்காவையும் இழந்து நடுத்தெருவில் நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினால் ஆஸ்திரேலியாவினுடைய பிரதமர் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை கையில் எடுத்த முதல் நாளே அமெரிக்காவுடன் ஆஸ்திரேலியா நட்பாகவே இருக்கும் என்றும் இன்றைய அமெரிக்க கொள்கைகளை தம்முடைய தேர்தல் வியூகம் பேசாது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். நான் ஆஸ்திரேலியாவின் உறுதிப்பாட்டையே பேசுவேன், அமெரிக்காவுடன் உறுதியான நட்பு தொடரும் என்று கூறி டொனால்ட் ட்ரம்பினுடைய வயிற்றில் பாலை வார்த்திருக்கின்றார். சீனாவினுடைய போர்க்கப்பல்கள் மேற்கொள்ளுகின்ற பயிற்சி காரணமாக ஆஸ்திரேலியா நியூசிலாந்து நாடுகளுக்கு பிரச்சனை ஏற்படுவதாக முறைப்பாடும் ஓங்கிய குரல்களும் எழுந்தன. அதை இப்பொழுது அவர் நிராகரித்திருக்கின்றார். சீனாவினுடைய பயிற்சிகள் சர்வதேச கடல் பரப்பில் தான் நடைபெறுகின்றன. ஆஸ்திரேலியாவினுடைய போர்க்கப்பல்கள் தைவான் நீரிணைக்கு சென்றிருக்கின்றன. அப்பொழுது சீனா எதுவும் செய்யவில்லை. எனவே இதை பெரிதுபடுத்த வேண்டிய தேவையில்லை என்று விவகாரத்தை அடக்கி இருக்கின்றார். ஆனால் ஆஸ்திரேலியாவிற்கும் மேற்கு ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையே இருக்கின்ற அரசியல் பொருளாதார கலாச்சாரத்தில் பலத்த வேறுபாடுகள் இருக்கின்றன. ஆஸ்திரேலியாவில் இப்பொழுது பொருட்களின் விலை கட்டுமீறி போய்விட்டது. அதை கட்டுப்படுத்தும் நிபுணத்துவ அரசு எது? இதுதான் கேள்வி. நாட்டினுடைய தேர்தலில் சக்தி வளம் முக்கிய இடம் பிடித்தது. சென்ற தடவை தேர்தலில் பசுமை சக்தியை ஆஸ்திரேலியாவில் கொண்டு வர வேண்டும் என்று பல பெண்கள் அரசியல் கட்சிகளுக்கு வெளியால் போட்டியிட்டது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இப்போதைய எதிரணியினர் அட்டோம் எனர்ஜியை கொண்டு வர வேண்டும் என்றும் அதன் மூலமாக ஆஸ்திரேலியாவினுடைய சக்தி வள பாவனை செலவு உயர்வை குறைக்க வேண்டும் என்றும் இயற்கை வாயுவை பயன்படுத்துவதன் மூலமாக மின்சாரத்தின் விலையை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவோம் என்றும் சக்தி வளம் தொடர்பான தங்களுடைய பிரச்சாரத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். ஆனால் ஆஸ்திரேலியாவினுடைய இப்போதைய பிரதமர் ஆண்டனி அல்பனேஸ் சக்திக்கு விடப்பட்ட பணம் போதும் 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 என்று கூறுகின்றார். மேலும் அரச நிதியை இதற்காக ஒதுக்க முடியாது என்றும் தெரிவித்திருக்கின்றார். மேலும் அவர் தான் இருநூற்றி எண்பத்தி ஐந்து தடவைகள் சொல்லிவிட்டேன், பசுமை கட்சியுடன் தங்களுடைய லேபர் கட்சிக்கு கூட்டு கிடையாது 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 என்றும், எனவே நாட்டு மக்கள் தமக்கு முழுமையான பெரும்பான்மையை தர வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றார். இப்போதைய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பசுமை சக்தி தேவையில்லை, ஆயிலை அகழ்ந்தெடுங்கள், ட்ரில் பேபி ட்ரில் என்று ஆயில் அகழ்விற்கு உற்சாகம் கொடுத்திருக்கின்ற காரணத்தினால் இவருடைய குரலும் அதற்கு சமமாக ஒலிக்கின்றதா என்பது ஒரு கேள்விக்குறிதான். அதேவேளை எதிரணி தலைவர் பீட்டர் டியூரான் எரிபொருள் விலை முப்பது வீதம் கூடியிருக்கின்றது, இந்த ஆட்சியில் அதை குறைப்போம் என்று கூறியிருக்கின்றார்.
இதேவேளை.
அதேவேளை இப்போதைய ஆளும் பிரதமர் அல்பனேஸ் பியர் விலையை கூட்ட நினைக்கின்றார் என்று கருதப்படுகின்றது. ஆஸ்திரேலியர்களே உலகில் அதிகமாக பியரை குடிக்கின்ற மக்களாக இருக்கின்றார்கள். எனவே அவர்களுடைய உயிர் நாடியாக பியர் இருக்கின்றது. எப்படி ரஷ்யர்களுக்கு வொட்கா விஸ்கி இருக்கின்றதோ ஆஸ்திரேலியர்களுக்கு பியர் இருப்பதனால் அந்த பியர் மீதான விலை அதிகரிப்பு ஆஸ்திரேலிய பொருளாதாரத்தை காப்பாற்றும் என்று அவர் கருதுகின்றார். ஆஸ்திரேலிய பாராளுமன்றம் நூற்றி ஐம்பது அங்கத்தவர்களை கொண்டது. செனட் சபை எழுபத்தி ஆறு உறுப்பினர்களை கொண்டது. அதற்குள் நாற்பது பேருக்கு நாற்பது ஆசனங்களுக்கு தேர்தல் நடைபெறுகின்றது. எழுபத்தி ஏழு ஆசனங்களை பெற்றால் பெரும்பான்மை கிடைத்துவிடும். ஆஸ்திரேலிய தேர்தலில் இருக்கின்ற முக்கியமான பிரச்சனை, ஒருவர் இருவருக்கு வாக்களிக்கலாம். முதலாவது தேர்வு, இரண்டாவது தேர்வு. இதனால் தேர்தல் முடிவுகளில் கருத்து கணிப்பை தாண்டிய வெற்றி வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஐம்பது வீதத்திற்கு மேலான வாக்குகளை பெறுகின்ற பொழுதுதான் ஒருவர் தேர்வு செய்யப்பட வேண்டும் என்பதனால் இந்த இரண்டாவது வாக்கு எண்ணப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. தொண்ணூறு வீதமான மக்கள் ஆஸ்திரேலியாவில் ஏன் வாக்களிக்கின்றார்கள் என்ற கேள்விக்கு, வாக்களிக்க செல்லாவிட்டால் ஐம்பது ஆஸ்திரேலிய டாலர்கள் தண்டம் கட்ட வேண்டி வரும். இதனால் தேர்தலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. இத்தகைய சூழ்நிலை ஐரோப்பாவில் இல்லை. கணிசமான அளவு மக்கள் ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் வாக்களிக்க செல்வதே இல்லை. அவர்களுக்கு இந்த தேர்தலில் நம்பிக்கை இல்லாமலும் இருக்கலாம். எனவேதான் ஆஸ்திரேலியாவில் கட்டாயமாக போக வேண்டிய சூழ்நிலையில், வாக்களிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் சரியானவர்களை தேர்வு செய்வார்களா இவர்கள்? ஐம்பது டாலர்களுக்காக வேண்டி அளிக்கப்படுகின்ற வாக்கு சரியான ஒரு கட்சியை தேர்வு செய்யுமா என்ற கேள்விகளும் ஐரோப்பிய அரங்கில் இருக்கத்தான் செய்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.